என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா எப்படி இருக்கும், அதோடைய மன மாற்றம், அதோடைய மனசு வந்து எப்படி இருக்கும், அது மனம் இருக்குமா இல்லையான்றதே நம்மளுக்கு தெரியாது. அந்த ஒரு நிலைக்கு நீங்க போவீங்க. அப்போ அந்த நிலையில இருந்து நம்ம உணரும் போதுதான் நம்மளுக்கு இந்த இறைவன்றா என்ன, இறைவன்றவர்கள் எப்படி இருக்காங்க, அப்போ அந்த இறைநிலையை அடையறதுக்கு நாம என்ன பண்றோம் அப்படின்றதுதான் வந்து சிவவாக்கிய சித்தர் வந்து அழகா வந்து ஒரு பாட்டுல வந்து விளக்கியிருப்பார். மூலமாம் குளத்திலே முளைத்தெழுந்த கூரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அரிப்பீரேல் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம். அதாவது மூலமான குளத்திலே, மூலமான குளம்னா நம்ம குளம்ன்றது வந்து ஒரு தேங்கின இடம். அப்போ நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய ஆசையும் நம்மளுடைய வினை பயணங்களும் நம்ம எங்க தேக்கி வச்சிருக்கோம், நம்ம மூலாதாரத்தை நம்ம தேக்கி வச்சிருக்கோம். அதாவது மகாரம் அப்படின்ற அந்த ஒரு சூட்சம பொருளை நம்ம தேக்கி வச்சிருக்கோம். இப்போ இந்த தேக்கி வச்ச பொருளை நம்ம என்ன பண்றோம், நம்ம மூச்சுக்காற்று மூலியமா இதை அறிந்து நாம இது வரைக்கும் வந்து என்னென்ன பற்றுகள் வச்சிருக்கோம், என்னென்ன ஆசைகள் வச்சிருக்கோம் அப்படின்றத 4 கட்டு அறுத்துடணும். டெய்லி வந்து 4 கட்டை இருக்கிறோம். அதாவது தினசரி நம்ம வந்து தியானமோ இல்லை யோக பயிற்சியோ செய்து அதை வந்து நம்ம அறிஞ்சு அப்போ வந்து நம்ம இதெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நீங்க வந்து அறுக்க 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 என்ன ஆகும், அப்போ நம்மளுடைய அந்த பிறவி பயன்ன்றது என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா பிறவி வினை பயனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு கம்மியாகிட்டே வரும். இப்போ இது கம்மியாகி வந்த உடனே என்ன பண்ணும், அப்போ பாலனாகி வாழலாம். நான் சொன்ன மாதிரி பாலனாகி வாழலாம்னா நீங்க குழந்தையா மாற போறது கிடையாது. உங்க மனமானது குழந்தைக்கு எப்படி இருக்கோ அந்த நிலையை நீங்க உணர்வீர்கள். சரியா? ரெண்டாவது பரபிரம்மம் ஆகலாம். பரபிரம்மம்னா நாமளே வந்து பிரம்மமா ஆகலாம். அப்ப இது என்ன பண்ணணும்னா, இப்ப இந்த குண்டலினி சக்தியை நாம என்ன பண்ணணும், நம்மளுடைய உச்சந்தலையில இருக்கிற ஆன்மாவோட சிவம், இந்த குண்டலினி சக்தியை கையாளுற ஒரே ஒரு ஆள் யாருன்னா அது இந்த சிவம் மட்டும்தான்.
ஸோ நம்மளுடைய மூலாதாரத்தில் இருக்கிற சக்தி என்ற அந்த ஒரு பொருளை நாம என்ன பண்றோம், நம்ம உச்சந்தலைக்கு ஏற்றி அங்க இருக்கிற சிவத்தோட நம்ம சேர்த்துக்கிறது தான் நம்மளுடைய இந்த மரணமில்லா பெருவாழ்வு அடையறதுக்கு உண்டான ஒரே வழி. இப்போ இது என்ன பண்ணும், உங்க உடலையும் உங்க மனதையும் இது தூய்மை பண்ணும். இப்போ இந்த தூய்மை பண்றதை வந்து நீங்க வந்து எந்த அளவுக்கு உங்களுடைய பயிற்சியும் முயற்சியும் நடக்கிற பண்றீங்களோ அப்போ வந்து அது வந்து உங்களுக்கு தூரிதமா நடக்கும். சில பேர்லாம் என்ன நம்பியே வந்து என்ன பண்ணுவாங்க, அதுலயே இருந்துருவாங்க. ஓ, இதுக்கு நம்மளுக்கு வந்து ஞானம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதுலயே இருந்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன நடக்கும்னா அந்த தூய்மைன்ற ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும், மாறவே மாறாது. நீங்க 12 வருஷம் இல்லை, 20 வருஷம் இல்லை, 30 வருஷம் இருந்தாலும் இந்த தூய்மைன்றது வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து கையால கத்துக்கிட்டோம்னா எவ்வளவு சீக்கிரமா நம்ம அதுல இருந்து வெளியே வரணுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம அதுல இருந்து வெளியே வர முடியும். வெளியே வந்ததுக்கு அப்புறம் நாம வந்து இப்போ இத்தனை நாள் பண்ண பாவத்தை என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கோமோ அதெல்லாம் வந்து திரும்பி பண்ணாம இருக்கணும். இப்ப திரும்பி பண்ணாம இருக்கிறதுக்காக தான் வந்து நாம திருப்பியும் வந்து ஒரு உணர்வு நிலையிலேயே இருந்து நாம வந்து ஒரு விழிப்புணர்வு நிலையிலே இருந்து நாம இன்னொரு ஒரு பிறவி எடுக்கிறோம். அந்த பிறவியில வந்து நாம என்ன பண்ணணும், அந்த நம்மளுடைய எண்ணங்களா இருக்கட்டும் இல்லை மனசையா இருக்கட்டும், நாம வந்து அந்த இறைவன் மேல அதீத பக்தியோடையும் அதீத சிரத்தையோடையும் நம்ம செலுத்தும் போது நம்மளுக்கு இந்த மரணம் இல்லா பெருவாழ்வுன்றது அடைய முடியும். ஆனால் இது சாதாரண விஷயம் கிடையாது. பயிற்சிகள் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த உலக வாழ்க்கையில இருக்கிறதுனால நாம அந்த வாழ்க்கையும் பார்த்துக்கிட்டு இப்போ இதையும் பண்ணிக்கிட்டு நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு வினைப்பயன் கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்க வந்து இதை பத்தி எதுவும் கவலைப்படாம உங்க குரு சொல்லி கொடுத்த அந்த சரணாகதி மூலியமா நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா அப்ப என்ன ஆகும், நீங்க சேர்க்கிற வினை பயன்கள் அப்பப்போ வந்து உங்களுக்கு கழிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது அப்போ இந்த குண்டலினி சக்தியை நீங்க எப்படி உபயோகப்படுத்தி நீங்க அதை வந்து உச்சந்தலைக்கு ஏற்றி அதை என்ன செய்யணுமோ அந்த சூட்சமத்தை உங்களுக்கு அதை நீங்க வந்து கற்றுக் கொடுக்கும். அது வரைக்கும் நீங்க வந்து பொறுமையா இருந்துதான் நீங்க இதை அனுபவிக்கணும். ஆமாம், குண்டலினி சக்தின்றது ஆபத்தானது தான். ஆனா அது யாருக்கு ஆபத்தானதுன்னா, பயிற்சியும் இந்த யோக பயிற்சியும் இந்த ஞான பயிற்சியும் சரியாக செய்யாதவங்களுக்கு இது ஒரு ஆபத்தான பொருள் தான். இது வந்து நம்மளை வந்து பைத்தியமே ஆக்கிற சக்தி இந்த குண்டலினி சக்திக்கு இருக்கு. அதனாலதான் அதை அவ்வளவு எளிதா நம்ம வந்து எங்கேயும் போய் கற்றுக்கிறதோ இல்லை வந்து இதுக்காக வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி தரையில் உட்காந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, குதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, திடீர்னு கையை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனநிலை தான். இது எதுவுமே குண்டலினி சக்தின்றது கிடையாது. குண்டலினி சக்தின்றது நம்மளுடைய உணர்வு நிலைகள்லையும் சரி, உடல் அளவையும் மனதளவிலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் குண்டலினி சக்தி. சரிங்களா? எங்கேயும் போய் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. நீங்க யோக பயிற்சி மூலியமா தான் இந்த குண்டலினி சக்தியை மேலெழுப்ப முடியும். இதுதான் வந்து உங்களுக்கு இருக்கிற ரொம்ப என்ன சொல்றது, ஒரு சேஃபான ஒரு ஒரு நல்ல முறையில நீங்க வந்து குண்டலினி சக்தியை கையாளணும்னா இந்த யோக பயிற்சி மூலியமா தான் பண்ண முடியும். இந்த யோக பயிற்சி மூலியமா பண்ணாத நம்மளுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்துல அந்த மாயைக்குள்ள போய் நம்ம சிக்கிப்போம். மாயைக்குள்ள போய் நம்ம சிக்கிட்டோம்னா அது வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதோட கண்ட்ரோல்ல நீங்க இருப்பீங்க, உங்க கண்ட்ரோல்ல அது இருக்காது. சரிங்களா? இப்படி இருக்கிற சக்தி நிலையை நாம வந்து அதை வந்து ஆற்றலா மாத்தி நம்ம வந்து மேலே எடுத்துக்கிட்டு போகும்போது அது சூட்சமத்தை நம்மளுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்கும். அப்பதான் அந்த ஞான நிலையை நாம எட்ட முடியும். இப்போ ஞானிகளுக்கு வந்து இது என்ன பண்ணும்னா, பிறந்த உடனே வந்து அந்த குண்டலினி சக்தியானது அவங்களுக்கு வந்து மேல் எழும்பிடும். 6 வயசுலயோ 8 வயசுலயோ நம்ம நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு ரமணர் மகரிஷியா இருக்கட்டும், இல்லை திருஞான சம்பந்தரா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த 8 வயசு 9 வயசு 10 வயசுலயே வந்து இந்த குண்டலினி சக்தியானது மேல் எழும்பிடும். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி இருந்த பிறவிலேயே அந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் மனது எல்லாமே அந்த இறைநிலையில ஒரு நிலையில இருந்து அந்த இறைவனை அடையணும் அப்படின்ற ஒரு நிலையில இருந்ததுனால அடுத்த பிறவி எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகும், இந்த 8 வயசுலயே அவங்களுக்கு அந்த ஞானம்ன்றது அவங்களுக்கு வாய்க்கப்பெறும். அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க அந்த இறைநிலையை இன்னும் வந்து செலுத்த ஆரம்பிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சில சின்ன குழந்தைகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? சில பேர் இந்த 3 வயசுலயே வந்து இப்போலாம் வந்து 3 வயசுலயே நிறைய செஸ் எல்லாம் ஆடுறாங்க. இப்போ இல்லைன்னா வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த 2 வயசுல 3 வயசுல வந்து திருக்குறள்ல 1330 பாடல்களையும் அவங்க படிப்பாங்க. சரிங்களா? இல்ல ஏதாவது ஒரு துறையை பத்தி அவங்களுக்கு அதீத வந்து அறிவு இருக்கும். இது எல்லாமே யாரு கொடுக்கறதுன்னா இந்த குண்டலினி சக்தி தான் கொடுக்குது. அப்ப அந்த குண்டலினி சக்தியில இருக்கிற அந்த ஸ்டோரேஜ்ல இருக்கிற எல்லா விஷயங்களுமே அது எடுத்து கொடுக்கறதுனாலதான் அது என்ன பண்ணுது, நம்மளால அந்த குழந்தை வந்து அந்த ஒரு துறையில வந்து இயக்கம் பெறுது.
இல்லை அதுல வந்து நிபுணத்துவம் பெறலாம். இதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து இறைவன் உணர்த்தக்கூடிய விஷயங்கள். இப்போ இது இருக்கு, நாம தான் உணராம இருக்கோம். நாம இது உணராம இருந்துகிட்டு ஏதோ ஒரு குண்டலினி சக்தினா ஓகே இது மேலே ஏறிடுச்சு, இது மேலே ஏறிடுச்சுன்னா நம்ம வந்து ஞானம் பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம இருக்கோம். உங்களோட எண்ணங்கள் சரியாகத்தான் உள்ளது. ஆனா நாம அதுக்குண்டான பயிற்சிகள் சரியா பண்றோமா, அதுதான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்ப இந்த பயிற்சிகளை எடுத்து நீங்க நல்ல நிலையை அடைஞ்சீங்கன்னா அப்போ உங்களுக்கு இந்த குண்டலினி சக்தியானது உங்களுக்கு ஞான நிலையில இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த உணர்வுகள்லாம் நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா, இல்ல உங்களுக்கு வந்து இந்த உணர்வுகள்லாம் ஏற்பட்டிருக்கா, இதை எப்படி கையாளணும் அப்படின்னா நீங்க நம்ம கிட்ட இருந்து இந்த சிவசூத்திர யோக பயிற்சியில வந்து நீங்க பாடசாலையில வந்து படிச்சு நீங்க இந்த யோக முறையை கத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு இந்த குண்டலினி சக்தியை கையாளுறதுக்கு உதவியா இருக்கும். அதே நேரத்தில் நம்ம குருமார்களும் இருக்காங்க, இது எப்படி கையாளுறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து பாடம் வாங்கினேன் நான் ஒரு மாசத்துல எனக்கு வருமா, 2 மாசத்துல வருமா அப்படின்றது வந்து கேள்விக்குறிதான். நீங்கள் உங்களுடைய பொறுமையும் உங்களுடைய முயற்சியும் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இதோடைய நிலைன்றது அமையும். சரிங்களா? ஸோ அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.